எல்லோருக்கும் வணக்கம். திருப்பதி பெருமாளுக்கு சங்கு சக்கரத்தை அடையாளமாக கொடுத்தது யார்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஸ்ரீ வைஷ்ணவ ஆச்சாரியர்களில் மிகவும் முக்கியமானவர் ஸ்ரீ ராமானுஜர். திருப்பதியில் பல்வேறு திருப்பணிகளை செய்திருக்கிறார். குறிப்பாக திருப்பதியை வைணவ தலமாக நிலைநிறுத்தியது அவர்தான். அவர் வாழ்ந்த காலத்தில் வேங்கடமலை மீது இருப்பது சைவ கோவிலா வைணவ கோவிலா, கருவறையில் எழுந்தருளியிருப்பது சிவனா பெருமாளா என்ற சர்ச்சை ஏற்பட்டது. இரு சமயத்தினரும் உரிமை கொண்டாடினார்கள். அப்போது ஸ்ரீ ராமானுஜர் ஏழுமலையானுக்கு சங்கு சக்கரம் சாத்தி பெருமாள் என்று நிலைநிறுத்தினார். அதன் பின்னணி கதையை பார்ப்போம். அந்த சமயத்தில் ஆட்சி செய்த மன்னர் முடிவு செய்யும் பொறுப்பை ஸ்ரீ ராமானுஜரிடம் விட்டுவிட்டார். இதையடுத்து கோவிலில் உள்ள திருமேனி முன்பு இலை நிறைய சைவர்களின் அடையாளமான திருநீற்றை ஸ்ரீ ராமானுஜர் வைத்தார். அதேபோல் ஸ்ரீ நாராயணனின் அம்சமான சங்கு சக்கரத்தை வைத்தார். பின்னர் சிலையின் முன்பு நின்று, எம்பெருமானே, நீ நாராயணன் அம்சம் என்றால் சங்கு சக்கரத்தை உன் திருமேனியில் தரித்துக்கொள், சிவனின் அம்சம் என்றால் திருநீற்றை பூசிக்கொள் என்று கூறி சன்னதியின் கதவை அடைத்துவிட்டார். இரவு முழுவதும் அனைவரும் காத்திருந்தார்கள். மறுநாள் காலையில் திருப்பள்ளி எழுச்சி பாடி சன்னதி கதவு திறக்கப்பட்டது. எம்பெருமான் தனது சிலை திருமேனியின் தோள்களில் சங்கு சக்கரத்தை ஏந்தி கொண்டு நின்றார். பக்தர்கள் மெய் சிலிர்த்து விட்டார்கள். அந்த சிலை திருமேனி ஸ்ரீமன் நாராயணனின் அம்சம் என்று ஒப்புக்கொண்டார்கள். இவ்வாறு திருப்பதி தலத்தை வைணவ தலம் என்பதை உறுதிப்படுத்தினார் ஸ்ரீ ராமானுஜர். கோவிலில் பல்வேறு திருப்பணிகளை செய்தார். ஸ்ரீரங்கம் கோவிலின் நடைமுறைகளை இங்கும் கொண்டு வந்தார். திருப்பதியில் காட்டை திருத்தினார், வீதிகள் அமைத்தார். பெருமாள் வீதி வலம் வரவும் விழாக்கள் நடத்தவும் ஏற்பாடு செய்தார். அதிலிருந்துதான் திருமலை நகரம் தோன்றியது. இன்றும் அங்கு ஸ்ரீ ராமானுஜர் வீதி என்று ஒரு வீதி இருக்கிறது. கோவில் நந்தவனம் அமைத்து அழகுபடுத்தினார். அது ஸ்ரீ ராமானுஜர் நந்தவனம் என்ற பெயரில் இன்றும் இருக்கிறது. ஏழுமலையான் கோவிலுக்கு சிறப்பு சேர்த்த ஸ்ரீ ராமானுஜருக்கு கோவிலில் தனி சன்னதியும் இருக்கிறது. ஸ்ரீ ராமானுஜர் பிறந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் ஒவ்வொரு மாதமும் திருப்பதியில் விழா கொண்டாடுகிறார்கள். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் ஸ்ரீ ராமானுஜர் போல் பகவானிடத்தில் பக்தி செலுத்தி அவரை வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाधारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलनयनं योगिहृद्यानगम्यं வந்தே விஷ்ணும் பவபயகரம் சர்வலோகைகநாதம்.